அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். அமாவாசைக்கு என்ன பண்ணணும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் நேற்றே சொன்னேன். மெயினாக அந்த பித்ருக்களுக்காக நம்ம பண்ண வேண்டியது அந்த காக்காவுக்கு வைக்கிறது, அங்கே விளக்கேற்றுறது, அந்த படங்களை துடைக்கிறது, பூஜை ரூமில் ஆனால் வைக்கக்கூடாது அந்த மூதாதையர்கள் படங்களன்றது, அது எப்போவுமே நம்ம செய்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு இந்த கலர்ஸ் விஷயம் பற்றி நேற்று கொஞ்சம் ஃபஸ்ட்டு நம்ம அதை ஆடி அமாவாசையில் ஆரம்பிக்கலான்றதுக்காக சொல்லியிருந்தேன். ப்ளூ அப்புறம் வயலட்டு தான் நான் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கட்டம் போட்டு அதில் அந்த கலர் பென்சிலில் கோடு போட்டு காமிச்சேன். ஆனால் அது கூட நீங்கள் க்ரீன் பிளாக்கும் நாலுமே போட்டுக்கிட்டு அந்த பச்சை மட்டும் அந்த பொறாமை விஷயம். அது இப்போ நான் சொன்னேன்னா பச்சைனாவே பொறாமைக்கு உரியதுன்னு நினச்சிக்கூடாது நீங்கள். பச்சைக்கு நல்ல விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அந்த பொறாமைன்றது பச்சையோடு சம்மந்தப்பட்ட விஷயம். அது நான் வந்து ஆடி அமாவாசையில் இந்த தீய சக்திகள் நம்மளுக்கு வாழ்க்கையிலேயே ரொம்ப தடை பண்ணுறவங்க இருக்கும். இல்லைன்னா ஒரு விஷயத்தை கிடைக்க விடாத பண்ணுறவங்க இருக்கும். இல்லைன்னா சாபம் கொடுத்தது இருக்கும். இல்லைன்னா நம்ம அப்பா அம்மாவுக்கு சாபம் கொடுத்தது இருக்கும். அது நம்மளை பாதிக்கும். அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்கள் வீட்டு விஷயங்கள்லாம். அது நீங்கள் அதை பார்த்து அந்த கலர்ஸ் முதல்ல பாக்ஸு போட்டுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே பண்ணணும். இதில் மெயினாக அந்த வயலட்டும் அந்த ப்ளூவும் தான் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறாங்க பாருங்கள். நேரில் நல்லவங்க மாதிரி இருந்துக்கிட்டு பின்னாடி சூட்சுமம் பண்ணுது. ஆனால் அதுக்கு ப்ரூஃபே இருக்காது. நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க வந்து அவங்க நல்லவங்க மாதிரி தான் காட்டிக்குவாங்க உலகத்தில். ஒன்றுமே அதுக்கு தான் அந்த ப்ளூ வயலட் மட்டுமே நான் போட்டது. அந்த மாதிரி ஆளுங்கள் தான் நம்மளுக்கு சமாளிக்கிறது கஷ்டம். நேருக்கு நேரே ஒரு கெட்ட வார்த்தை பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நேருக்கு நேரே வந்து நீ ஒரு வார்த்தை சொல்லிடுற, உடனே உங்களை எடுத்து போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சுட்றாங்க. உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்றாங்க. உங்களே பெரியவங்க சின்னவங்க பார்க்காத மரியாதை இல்லாத பேசிடுறாங்க. அவங்களால நம்மளுக்கு என்றைக்குமே ஆபத்து கிடையாது. ஆனால் உலகத்தில் நல்ல பேரே வாங்கிட்டு, நல்லவங்கன்ற பேரே வாங்கிட்டு, நல்லவங்க மாதிரியே நடிச்சிக்கிட்டு, ஆனால் உங்களுடைய வாழ்க்கையினுடைய பெரிய இழப்புகளுக்கெல்லாம் காரணமாகவே அவங்க இருக்கிறாங்கன்ற விஷயம் உங்களுக்கு தெரியுது, உங்களை சார்ந்த கொஞ்சம் பேருக்கு தெரியுது. ஆனால் அதுக்கு ப்ரூஃபே சொல்ல முடியல. கடைசி வரைக்கும் அதுக்கு ப்ரூஃபே தெரியல. அழிஞ்சு முடிஞ்சு சில பேர் செத்தே கூட போயிட்டாங்க இதனால். ஆனால் இன்னும் கூட அதுலேருந்து வந்து ப்ரூஃப் காட்டி அது உங்களால் எதுவுமே பண்ண முடியாது, கோர்ட்டு கேஸுன்னு போக முடியாது. அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் அந்த ப்ளூ வயலட்டை நான் சொன்னது ரொம்ப. அதில் பிளாக் கூட சேர்க்கலான்னு வச்சுங்க. ஆனால் பச்சை எப்படின்னா பொறாமையாக இருக்கிறது விஷயங்களுக்கு மட்டும். நான் எதை பார்த்தாலும் ஒரு உங்களுக்கு அவங்க உங்கள் மேலே அவங்களுக்கு இந்த விஷயத்தில் ஒரு பொறாமை இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து அது பொறாமை காரணமாக சில திருஷ்டி விஷயங்கள் நடக்குது. அப்போ அந்த விஷயத்துக்கு மட்டும்தான் அந்த பச்சை கலர் பாக்ஸ் போட்டு யோசிக்கணும். இதே நான் ஒரு நல்ல விஷயத்துக்கு சொல்வேன் எப்பாவது. நல்ல விஷயத்துக்காக அந்த பச்சையை கட்டம் போட்டு அதை ஈர்க்கிற மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி பண்ண சொல்வேன் அதை. அப்போ சாவியை யூஸ், பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியை கூப்பிடுவோம். அப்போது நம்ம பச்சையை யூஸ் பண்ணுவோம், அது வேறு. இப்போ ஆடி அமாவாசையில் அந்த நெகட்டிவ் எனர்ஜியை மட்டும் அதை நம்ம இது பண்ணுறதுக்கு தான் அந்த 9 முறை அந்த பென்சிலில் ரெட் கலர் பென்சிலில் கிராஸ் கோடு போட சொன்னது நேற்று. ஆனால் இந்த நேற்றே நான் இந்த கணக்கம்பட்டி ஐயாவது போடக்கூடாதுன்றதுனால தான் இன்றைக்கி போடுறேன். ஏன்னா இது தனி புனர்பூசம். இதே மாதிரி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பௌர்ணமி சமயத்தில், தை மாதம் பௌர்ணமி, அதாவது மறுநாள் வந்து பூசம், தைப்பூசம், அதுக்கு முன்னாடி நாள் அந்த பௌர்ணமியும் இந்த புனர்பூசமும் ஜாயின் ஆகுது. அது அந்த டேட்டு கூட 17ஆம் தேதி, ஜனவரி 17ன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அக்யூரேட்டாக ஞாபகம் இருக்குது. மேஜர் நல்ல விஷயம் நடந்தது. எனக்குன்னு சொல்ல முடியாது, எனக்கு ரொம்ப நெருங்கியவங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம் நடந்தது. எனக்கும் கூட ஒரு நல்ல விஷயம் நடந்தது. ஆனால் அது எப்படின்னா, இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், பாக்ஸ் போட்டு அதில் நம்ம கிராஸ் பண்ணணும்னு, அந்த மாதிரி விஷயம். நல்ல விஷயம்னாலே ஒரு வெற்றியை சந்திக்கிறது மட்டும் இல்லாமல், யாரோ ஒருத்தர் வாழ்க்கையில் ஒரு 10-20 வருஷமாக ஒரு குடைச்சல் கொடுக்குறாங்க, 40 வருஷமாக குடைச்சல் கொடுக்குறாங்க, இல்லை 5 வருஷமாக குடைச்சல் கொடுக்குறாங்க. அவங்க இல்லாமையே போயிடுறாங்க, இல்லை அவங்க வேறு ஊருக்கு போயிடுறாங்க, இல்லை அவங்களுக்கு வேறு ஏதோ பிரச்சனை வந்துடுச்சு, உன்னை பற்றி யோசிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு டைம் இல்லாத அளவுக்கு அவங்களுக்கு வேறு ஒரு பிரச்சனை வந்துடுச்சு. அப்படின்னாலும் அது ரொம்ப வெற்றி பெறுவதற்கு சமமான விஷயந்தான். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் எனக்கும் என்னுடைய நெருங்கிய உறவுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயமே நடந்தது. அதே சேம் டேவில் அன்றைக்கி தான் ராத்திரி தான் நான் எழுதுகிறேன். 369 முறை எழுதுகிறேன். தொடர்ந்தே புனர்பூசத்துக்கு எழுதிட்டு இருக்கிறேன். அப்போல்லாம் 3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒவ்வொரு முறை புனர்பூசத்துக்கும் எழுதுவேன். இந்த கனெக்டிவிட்டி நல்லா கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இது ரொம்ப எழுத தேவையில்லை. இந்த 11 முறை நினைக்கிறது, 9 முறை நினைக்கிறது, இந்த மாதிரி பண்ணிட்டாலே போதும். ஆனால் அந்த கனெக்ஷன் கிடைக்கிற வரைக்கும் 369 சரியான மேஜிக். சித்தர்களை நம்மக்கிட்ட வர வச்சுக்கிறது. கடுவெளி சித்தரெல்லாம் கூட நான் 369 முறை எழுதினேன் ஸ்டார்டிங்கில். அந்த 369 நம்மக்கிட்ட எடுத்துன்னு வந்து அந்த சக்தியை, அது சித்தர் சக்தியோ கடவுள் சக்தியோ நம்ம கிட்ட எடுத்துன்னு வந்து சேர்க்கறதுக்கு அந்த 369 ரொம்ப பயன்படுது. அதுலேயும் கணக்கம்பட்டி ஐயாவுக்கும் அந்த 369க்கும் அது என்னதான் சம்மந்தம் இருக்குதோ அது நானாக கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். 369 நானாக கண்டுபிடிக்கல, அந்த கணக்கம்பட்டி ஐயாவையும் அந்த 369ஐயும் ஜாயின் பண்ண விஷயத்தை அது நானாக கண்டுபிடிச்ச விஷயம் தான். அது பெருமை இல்லை எனக்கு. அந்த 369 நான் சும்மா எதேச்சியாக தான் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தது தான் அது. அதை பார்த்ததுனால அதில் உடனே நிறைய என் வாழ்க்கையில் இருக்கிற வில்லங்கங்களை காட்டி கொடுத்தது. அதுக்கப்புறம் புனர்பூசம் நட்சத்திரத்தை உடையவர்கள் என் வாழ்க்கையில் ஆல்ரெடி இருக்கிறவங்களால எனக்கு என்ன நடக்குதுன்றதை புரிஞ்சுது. அதுக்கு காரணத்தை சொல்கிற மாதிரி விஷால் சாருடைய வீடியோ பார்க்குற மாதிரி சந்தர்ப்பம் வந்தது. முதல்ல வந்து என்னன்னு புரியல, ஏன் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கும் நமக்கும் ஏதோ ஒரு இது இருக்குதேன்னு யோசித்து பார்த்தேன். இப்போ நான் சொல்கிறத வச்சு நீங்கள் புனர்பூச நட்சத்திரம் உனக்கு தான் வேணால் குரு கர்மான்னு இருக்கலாம், எனக்கு என்னத்துக்கு நீங்கள் கணக்கம்பட்டி ஐயான்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது நார்மலாகவே அவருக்கு வந்து கணக்கம்பட்டி ஐயாவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு அந்த குப்பைகளை அள்ளி போட்டு இந்த அவங்களுடைய பாவங்களை கர்மாக்களை தீர்க்கிற அந்த இது இருக்குது, எல்லாருக்குமே இது பண்ணுறது இருக்குது. அதில் எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு வந்து அது எழுதி பார்க்குற சந்தர்ப்பம் எப்படியோ ஒன்று வந்தது. அது எழுதி பார்க்கறதுக்கு அவரே கூட ஒரு வேளை என் மூளையில் வந்து அதை தூண்டினாரா என்னான்னு எனக்கு தெரில. அந்த 369 எழுதுகிற ஒவ்வொரு மாதத்துலேயுமே நான் எழுதும்போதும் ஒரு வித்தியாசமான ஒரு உலகத்தை எனக்கு காமிச்சதுன்னு சொல்லலாம். நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, உனக்கு நிறைய ஒரு 10 இது இருக்கும்ல கோலு, அதெல்லாம் நிறைவேறிச்சான்னு கேட்பீங்க. அதெல்லாம் எனக்கு நிறைவேற்றலை, எனக்கு வேண்டப்பட்ட ரொம்ப நெருங்கியமானவங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்தது. ஆனால் எனக்கு நிறைய வந்து உன்னுடைய வேலை இது கிடையாது. ஊரில் உலகத்தில் இருக்கிற மாதிரி வீடு வாங்கணுமா, சம்பாரிச்சோமா, கார் வாங்கணுமா, ஃபாரின் போகணுமா, அந்த மாதிரி நீ இருக்க முடியாது. அதுக்கு காரணம்னா அப்படின்னா நீ ரொம்ப பாவம் செய்துக்கிறியா, உங்கள் மூதாதையார் பாவம் செய்துக்கிறாங்களா, இல்லை கர்மா காரணமா அப்படின்னு சொல்ல அவர். நீ வேறு ஒரு காரணத்துக்கு, ஒவ்வொரு மனுஷனுமே வேறு ஒரு காரணத்துக்காக பிறந்திருக்கிறாங்க. நீ அதெல்லாம் இருந்தால் தான் நீ வெற்றி பெற்றுட்டேன்னு நினைக்காத அப்படின்றதுக்காக அவர் விளக்கினார் ஒன்று ஒன்றையும் எனக்குன்னு சொல்லலாம். அது எத்தனையோ விஷயம், அந்த பச்சை ஆரஞ்சு விஷயமா இருக்கட்டும், அந்த சந்தன பரிகாரமாக இருக்கட்டும், அந்த எல்லா விஷயங்களையுமே அவர் விதவிதமாக எனக்கு அந்த ஆன்மீக விஷயம், அந்த திருப்பதி பெருமாள், அந்த பழனி முருகர்ன்ற விஷயமா இருக்கட்டும், நிறைய விஷயங்களை அவர் எனக்கு கனவின் மூலமாகவும் வெளி மூலமாகவும் உணர்த்தி, நான் சொன்னதில் நிறைய வியூவர்ஸ் ஃபாலோ பண்ணதுனால எக்ஸாக்டாக இந்த அகிலான்றவங்க அந்த சவுதியிலேருந்து வந்து அன்றைக்கி கடுவெளி சித்தரோட இது போட்டோம் பாருங்கள், அந்த கோயிலினுடைய இதுவே போட்டோம் பாருங்கள். அவங்களுக்கு 16 வருஷம் பொறுத்து அவங்க தொடர்ந்து அவங்க பண்ணது முதல் முதல்ல நாங்கள் 2 பேரும் சந்திச்சுக்கிட்டது தான் கடுவெளி சித்தருக்கு காரணம். ஆனால் அவங்க நான் சொல்லி ஃபாலோ பண்ணது அந்த 369 முறை எழுதி இன்னும் கூட கட்டுக்கட்டாக அந்த புக்கு அவங்க அம்மா வீட்டில் வச்சுருக்கிறாங்க. அதையும் நான் ஒரு நாள் வீடியோவில் காட்டுறேன்னு சொல்லிக்கிறாங்க. சவுதியிலேருந்து வரும்போது எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துட்டாங்க அவங்க. அங்கேருந்து வந்து இங்கே வந்து 2 வருஷம் பொறுத்து அந்த 369 முறை அவங்க எழுதுறதெல்லாம் அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு தான். அதெல்லாம் எழுதியிருக்காங்க அவங்க நிறைய. அந்த மாதிரி பச்சை ஆரஞ்சுன்னு நான் சொன்னதை அவங்க ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. எங்கள் அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் கணக்கம்பட்டிக்கு போகும்போது இந்த பச்சை கலரில் ஆரஞ்சு கலரில் பார்த்தது, அப்புறம் முன்னாடி போகிற வேனில் வந்து பெருமாள் இருந்தது, அது பக்கத்தில் முருகர் ஏதோ பார்த்தது, அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க அப்போல்லாம் எனக்கு. அந்த மாதிரி வந்து அங்கேயே நான் சொன்ன மாதிரியே ஸ்ரீமத் இதுக்காக செங்கல் அங்கே எங்குமே சவுதியில் செங்கல் கிடைக்காம அங்கே ஏதோ ஒரு டைப் ஆஃப் செங்கல் கட்சி வச்சு கும்பிட்டது. அந்த மாதிரி அவங்க பண்ணி ரெட்டை குழந்தை வந்து போன வருஷம் அவங்களுக்கு பிறந்தது. இந்த வருஷம் தான் நினைக்கிறேன், இந்த வருஷம் ஜனவரியில் தான் பிறந்தது. அதனால் இந்த 369க்கும் அவருக்கும் ரொம்ப சக்தி இருக்குது. அப்போ வந்து அந்த பௌர்ணமியில் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பௌர்ணமியும் இவருடைய புனர்பூசமும் ஜாயின் ஆகுது. அன்றைக்கி நைட்டு மிட் நைட்டு 2 மணி வரைக்கும் நான் இந்த 369 முறை ஓம் பழனிசாமி போற்றின்னு எழுதுகிறேன். அதுக்கு முன்னாடியே அது எழுதி பல விஷயங்கள் இருக்குது. அதில் நிறைய விஷயம் நான் சில சமயம் விதவிதமாக சொல்லியிருக்கேன். இவருடைய மெயின் குரு பூஜையே வரும்போது ஒரு கலசம் மாதிரி வச்சு அதில் அரிசி போட்டு அது மேலே தேங்காய் வச்சு அந்த தேங்காய் மேலே அந்த பச்சை துணி எதனா இருந்ததுன்னா அதை தலப்பா மாதிரி கட்டுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணி சொல்லியிருக்கேன். அதில் ஒன் ஆஃப் the விஷயம் நான் ஏற்கனவே சொன்ன விஷயம் ஒன்றும் இந்த 369 முறை எழுதுறது தான். நாளைக்கு அமாவாசை, அதுவும் ஆடி அமாவாசையில், ஆடி அமாவாசையே சித்தர்களுக்கெல்லாம் இப்போ நீங்கள் நான் இது வரைக்கும் சொல்லியிருக்கிற சித்தர்கள், நீங்களே ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச சித்தர்களுக்கு வணங்கி இருந்திருந்தீங்கன்னா அவங்க எல்லார் பேரையுமே நீங்கள் சொல்லலாம். நாளைக்கு சொல்லி போற்றி போற்றின்னு சொல்லலாம். நாளைக்கு ஆடி அமாவாசை அன்னைக்கு இப்போ எல்லா சித்தர்களுக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மூதாதையர்கள் போகிறவங்களுக்கு எப்படி நம்ம நாளைக்கு இது பண்ணுறோம் இல்லைங்களா, சித்தர்களும் அப்படி தானே. அதனால் அது ரொம்ப பவர்ஃபுல் நாளைக்கு. அதில் போய் நாளைக்கு சாயந்தரம் 6 மணி வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரங்குது. எப்படி அப்போ பௌர்ணமியில் புனர்பூசம் வந்ததோ அந்த மாதிரி இப்போது ஆடி அமாவாசையில் புனர்பூசம் நட்சத்திரம் வருது. அதனால தான் இந்த வீடியோ நான் தனியாக போடுறேன். நேற்று ஆடி அமாவாசை சொன்ன அந்த கலர் விஷயத்தில் இவரை சேர்க்கல நான். இது இந்த 369 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எப்படியாவது நாளைக்கு ஒரு கேப்பு பிடிச்சி, அதெல்லாம் கூட சிம்பிள் தான் நான் சொன்னதெல்லாம். உங்களுக்கு அந்த கலர் வரைஞ்சிட்டு அதை உங்கள் வீட்டில் யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறவங்க இருக்கிறாங்களோ, இல்லை திருஷ்டி இதனாலலாம் ஆகியிருக்குன்னாலோ, அது மொத்தமே நீங்கள் அந்த திருஷ்டின்றதுக்கு மட்டும் பச்சை கலரு, அந்த திருஷ்டி பொறாமை அதுங்களுக்கெல்லாம் அதுங்கெல்லாம் போட்டுட்டு அது யாரால் வந்தது எதுவால் நடந்ததுன்றது அந்த கலரை பார்த்துக்கிட்டே நினைக்கணும். எனக்கு என்ன தெரியும் உங்கள் வீட்டில் யார் உங்களுக்கு குடைச்சல் கொடுக்குது, உங்கள் வாழ்க்கையில் யார் பிரச்சனை கொடுக்குதுன்னு எனக்கு தெரியாதுல்ல. அது கான்செப்ட் மட்டும் சொன்னேன், இந்த கலர் இதுக்கு சம்மந்தப்பட்டதுன்னு. அதை போட்டுக்கிட்டு கடைசியாக 9 முறை அந்த சிவப்பு பென் ஸ்கெட்சாலேயோ இல்லை கலர் பென்சில்னாலேயோ கிராஸ் பண்ணணும்னு நேற்றே போட்டு காமிச்சேன். இன்றைக்கி வந்து சொல்கிறது மெயினாக இந்த நாளை மட்டும் தவற விட்டுறாதீங்க. நாளைக்கு இந்த 360 இத்தனை நாள்லாம் உங்களுக்கு அதெல்லாம் 369 எழுதுறதுக்கு டைம் ஆகும், 11 முறை சொல்கிறது சொல்லிடலாம், இது சிம்பிளாக வச்சுக்கலான்றதெல்லாம் எப்போது சொல்லுவேன் நிறைய. அதெல்லாம் உங்களால் முடியலன்னா எப்படி பண்ணிட்டுங்க, வாயில் சொல்லிடுங்க. ஆனால் தயவு செஞ்சு இப்படி ஒரு நாள் மறுபடியும் கிடைக்காது. இந்த 369 முறை தயவு செஞ்சு எழுதிருங்க. அதுக்கு ஒரு பலன் உண்டு. அதுக்கு சாட்சியாக தான் நான் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதில் அந்த அகிலா ரெட்டை குழந்தை பிறந்த 16 வருஷம் பத்து ரெட்டை குழந்தை பிறந்த விஷயம் சொல்கிறேன். நானும் தான் அந்த 369 முறை அன்றைக்கி அது எழுதுகிற விஷயம், அதை கும்பிட்ற விஷயம் நான் பண்ணும்போது எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒருத்தருக்கு மாபெரும் ஒரு விஷயம் கிடைச்சிது அவங்களுக்கு. எனக்கும் அன்றைக்கி வந்து ஒரு மாபெரும் விடிவு கிடைச்சிது. எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னு அதை சொல்ல முடியாது. அதை நான் எழுதி முடித்த பின்னாடி எனக்கு ஒரு ரொம்ப ஒரு விடிவு ஒன்று கிடச்சிது. ரொம்ப குடைச்சல் கொடுத்துருந்தவங்க சுத்தமாக என்னை விட்டு ரொம்ப தூரம் விலகி போயிட்டாங்கன்னா என்ன நடக்கும், அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. அந்த எழுதி முடித்த ஒரு 4 ஹவர்ஸில் நடந்தது அந்த விஷயம். அதனால் நாளைக்கு தயவு செஞ்சு இந்த ஜூஸ் பாட்டில் எப்பவுமே அவருக்கு சொல்கிற மாதிரி 6 ஜூஸ் வாங்கி 6 பேர் கொடுக்குதுன்னா கொடுங்க. முடிஞ்சால் நாளைக்கு அரச மரத்தை 108 முறை சுற்றுறதோ இல்லை ஏதோ ஒரு 11 முறை சுற்றுறதோ ஏதோ பண்ணுங்கள். அரச மரத்தடி பிள்ளையாராக இருந்தாலும் பெஸ்ட்டு. ஏன்னா இந்த சித்தர்கள் பேர் எல்லாமே இது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கிற சித்தர்கள் பேர் எல்லாமே சொல்லிக்கிட்டே சுற்றிடலாம். அரச மரத்தில் சுற்றுற விஷயமும் நடந்துடும். அதனால் நீங்கள் பண்ணுறதுன்னா அதை பண்ணிடலாம். அரச மரத்தை சுற்றுறது ரொம்ப நல்லது நாளைக்கு. இந்த 369 இன்றைக்கி சாயந்தரத்துலேருந்தே தொடங்கிடுது இந்த புனர்பூசம். ஆனால் அமாவாசை வந்து நாளைக்கு எவ்வளோ நேரம் இருக்குதுன்னு நான் கவனிக்கல. அந்த அமாவாசை புனர்பூசம் ஜாயின் ஆகிருக்கணும், அதை வாட்ச் பண்ணிக்கோங்க. நான் அதை ஒன்றும் நோட்டீஸ் பண்ணல. அதை நோட்டீஸ் பண்ணாதனால தயவு செஞ்சு நீங்கள் பார்த்துக்குங்க. புனர்பூசம் இன்றைக்கி ஈவினிங்லேருந்து தொடங்கிடுது, அது தெரியும். ஆனால் அமாவாசையோட டைமை நான் பார்க்கல.
அதனால் அநேகமாக நாளைக்கு மிட் நைட் வரைக்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். 1:30 மணி வரைக்கும் அமாவாசை இருக்குது. ஆனால் புனர்பூசம் நாளைக்கு சாயந்தரம் 6 மணியோடு முடிஞ்சிருது. அதனால் புனர்பூசம் அமாவாசை ரெண்டும் இருக்கிற சமயத்தில் உங்களுக்கு வீட்டுக்கு மூதாதையாருக்கு வைக்க வேண்டியதை வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு உங்களை யாரும் எழுப்ப மாட்டாங்கன்ற பட்சத்தில், இல்லை எழுப்புனா கூட நீங்கள் எதுவும் சைகையாக பேசிட்டு வந்து மறுபடியும் உட்கார்ந்து சொல்லணும். ஏன்னா அது சொல்லிக்கிட்டே எழுதணும், விளக்கேற்றி வச்சு எழுதணும். முதல்லலாம் நான் சொல்லிக்கிட்டே தான் எழுதுறதோடு நிறுத்தி, சும்மா எழுதுறதோடு நிறுத்திக்கிட்டேன். அப்புறம் இந்த ஞான நபர்கள் வந்து அறிவோம் மகாகாளி விஷயத்தை லிகித ஜபம், இதுவும் லிகித ஜபம் தான், நான் சொல்கிறதும் லிகித ஜபம் தான், அவர் சொன்னதும் லிகித ஜபம் தான். சொல்லிக்கிட்டு எழுதுறது தான் லிகித ஜபம் பேர். அவர் சொல்லி தான் விளக்கும் வச்சுக்கணும், வாயில் சொல்லிக்கிட்டேவும் சொல்லணுன்னும் போது தான் நம்ம ஒரு தியானம் பண்ணுறோம். அந்த மற்ற நினப்பு எதுவுமே வராதுன்னா கையில் எழுதுனா கூட மனசு வேறு எதனா யோசிக்கும். நீ வாயிலையும் அதை சொல்லும்போது அது தியானத்துக்கு ஈக்குவல் ஆகிடுது. நான் நெற்றிப்பட்டுக்கு நடுவில் 11 1 2 3 நெற்றிப்பட்டுக்கு நடுவுலேயே எண்ணணுன்றேன் பார்த்தீங்களா, அது கூட அப்படி தான். மற்ற எண்ணங்களை தள்ளிட்டு இது முன்னாடி நிற்கும். அதுதான் தியானத்தினுடைய மெயின் பாயிண்ட்டு. அதனால் அவர் சொன்னதுலேருந்து தான் நான் 369 முறை எழுதும்போது கூட ஒரு விளக்கு ஏற்றிக்கணும், வாயில் சொல்லிக்கிட்டே எழுதணும். முடிஞ்ச வரைக்கும் எழுந்து போகாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. அதனால் எழுந்து போகாத நேரமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு யாரும் எழுப்பாத நேரமாக பார்த்துக்கணும். ஆனால் புனர்பூசமும் இருக்கணும், அமாவாசையும் இருக்கணும். ஆனால் எழுந்து போனாலும் சைகையில் பேசலாம். ஆனால் உங்களுக்கு வந்து அப்படியும் மீறி குழந்தைகள் வளர்க்குற வீடாக இருந்ததுனா பேசி தான் ஆகணுன்னா பேசுங்க. அதுக்காக வேண்டி இது எழுதுறதே விட்றாதீங்க. அது எனக்கு ஆகாது, நடுவில் நான் பேசி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி விஷயத்துக்காக அந்த எழுதுறத விட்றாதீங்க. அந்த 369 முறை ஓம் பழனிசாமி. இப்போது மற்றதுக்கெல்லாம் நம்ம சத்குரு கணக்கம்பட்டி பழனிசாமி போற்றின்னு எழுதுனா நிறைய நேரம் ஆகும். ஓம் பழனிசாமி போற்றி தான் நான் முதல் முதல்ல நான் இது போதும்னு நினச்சது. ஆனால் அதுக்கே அவ்வளோ பவர் இருக்குது. அதனால் எழுதுங்க. இதையும் தாண்டி இன்னொரு விஷயம், அது ஆடி அமாவாசை அன்னைக்கு வந்துட்டதுனால ஒரு விஷயம் பண்ணிங்களான்னா இன்னும் செமையாக இருக்கும். அது உங்கள் வீட்டில் இருக்கிற தீய சக்திகள், கர்மாக்கள் எல்லாம் போகிறதுக்கு கணக்கம்பட்டி பழனிசாமியை வேண்டிக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற கல் உப்பை எடுத்து ஒரு பெரிய தட்டில் பரத்திட்டு அதில் குட்டியாக ஓம்னு மேலே போட்டு ஒரு வட்டத்தட்டோ ஏதோ போட்டு நடுவில் பழனிசாமின்னு போட்டுருங்க. ஓம் பழனிசாமி அப்படின்னு மட்டும் அந்த கல் உப்பில் போட்டுருங்க. ஏன்னா போற்றியெல்லாம் எழுதுனீங்கன்னா அதில் இன்னும் அது உப்பில் பெருசாக தெரிய தெரியாது. நீங்கள் உப்பு பரத்திட்டு அதில் எழுதணும். அதில் அட்லீஸ்ட் ஓம் கூட கண்ணுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. அந்த பழனிசாமின்றது மட்டும் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி கொஞ்சம் அந்த ஒரு பெரிய பிளேட்டாக இருந்து அதை எழுதி வச்சுக்கிட்டு அதை மறுநாளுக்கு மறுநாள், மறுநாள் பிரதம, மறுநாளுக்கு மறுநாள் அதை எடுத்து உங்கள் உப்பு டப்பாவிலே கொட்டிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதுவும் உங்களுக்கு முடிஞ்சால் பண்ணுங்கள். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் இது எழுதி முடிச்சுட்டு 369 முறை எழுதி முடிச்சுட்டு அதை உங்களுடைய வேண்டுதல், மெயின் வேண்டுதல் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதை 6 முறை எழுதிடுங்க. ஆனால் உங்கள் மற்ற வேண்டுதலெல்லாம் வாயிலேயே சொன்னால் போதும். ஆனால் அது எழுதி முடிச்ச உடனே சொல்லணும். அப்புறம் கொஞ்ச நேரம் எழுந்து போயிட்டு வந்து அப்புறம் கணக்கம்பட்டி பழனிசாமின்னு நினச்சிட்டு ஒரு வெத்தலையில் சந்தனத்தை பிசைஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணலாம். குங்குமம் வச்சுட்டு கொஞ்சம் பூ வச்சுட்டு அவர் கணக்கம்பட்டி பழனிசாமியை நினச்சி பண்ணலாம். இல்லை இந்த ஃபோட்டோவே உங்கள்கிட்ட வீட்டில் இருக்குதுன்னா அந்த சந்தனம் பிடிச்சி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லைன்னா முன்ன ஒரு முறை நான் ஓம் பழனிசாமி போட்டின்னு பச்சை கலர் குங்கத்தில் எழுத சொன்னேன் பாருங்கள், அது இருந்ததுன்னா அதே வச்சுக்கலாம். ஒரு பெரிய பேப்பரில் எழுதிக்குங்கன்னு சொன்னேன் பாருங்கள், அட்டை மாதிரி ஒட்டின்னு, அது இருந்ததுன்னா அதையும் வச்சுக்கோங்க. அதனால் வேண்டி அவரை நினச்சிக்கிட்டு பண்ணுங்க போதும். ஆனால் எனக்கு மெயின் திங் அந்த 369 முறை எழுதிட்டிங்கன்னா எப்படியானா இந்த பித்ரு தோஷத்துக்கு பண்ண வேண்டிய இந்த இதுங்களுக்கு பண்ண வேண்டிய இதுங்க இந்த எப்பவுமே நம்மளுக்கு சொல்கிற விஷயங்களும் பண்ணிவிட்டு இதையும் பண்ணிட்டீங்கன்னா பெரிய ஆள் நீங்கள். இது கூட நான் சொன்ன நேற்று அந்த கலர் விஷயம் 10 நிமிஷம் கூட பிடிக்காது, 5 நிமிஷம் கூட பிடிக்காது. அதையும் பண்ணிட்டீங்கன்னா உங்களை அசைக்கிறதுக்கு யாராலும் முடியாது. இவர் அவ்வளோ பெரிய அற்புதம் பண்ணுவார். ஆடி பௌர்ணமியில் பெரிய மாற்றங்கள் பண்ணது மாதிரி இந்த அமாவாசையில் இந்த 369 முறை யார் எழுதிட்டீங்களோ அவங்க பெரிய ஆள் தான் கண்டிப்பாக. இந்த நாளைக்கு வர அமாவாசையில் புனர்பூசமும் அமாவாசையும் ஒன்றா இருக்கிற சமயம் பார்த்து தயவு செஞ்சு இதை எழுதிட்டு அந்த பித்ருக்கள் பண்ண வேண்டிய விஷயத்தை விட்டுறாதீங்க. அதை ஃபஸ்ட்டு முடிச்சிடுங்க. இப்போ அது வீட்டில் இருக்கிற லேடிஸ் பண்ணுறாங்கன்னா கூட இந்த வீடியோவை யாரோ ஜென்ஸ் பார்த்துன்னுக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், உங்களுக்கு ஒரு தொழில் நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க, நீங்கள் வேறு ஏதோ பண்ண போகிறீங்கன்னா கூட, நீங்கள் ஒரு ஜென்ஸாக நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிறீங்கன்னா கூட இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருக்கிறீங்க, நீங்கள் எழுதுறேன்னா எழுதுருங்க அத்தை. ஏன்னா வந்து மற்ற அந்த மூதாதையர்கள் படைச்சல் போகிறது அதையும் நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்க பொண்ணுங்க தான் பண்ண போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ கூட ஒரு வம்பு இருக்குது எனக்கு, அது உங்ககிட்ட பேசினா வீடியோ பெருசாக போயிடும். எங்கள் ஹஸ்பண்ட் ஏதோ ஒன்று ஃபார்வேர்டு அனுப்புவார் எப்பவுமே. அதில் நாளைக்கு ஆடி அமாவாசையில் என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்வேர்டு ஒன்று அனுப்பிச்சிருந்தார். அதில் இருங்களேன், அதை நான் படிக்கிறேன் பாருங்களேன், நீங்களும் கூட அதை தெரிஞ்சுக்குவீங்க. ஆடி அமாவாசையில் இந்த ஃபார்வேர்டு தான் இருந்தாலும் இதை நான் படிக்கிறேன். அதில் ஒன்று மட்டும் எனக்கு கொஞ்சம் அப்படியே இன்னாதான் பண்ணால் கூட எனக்கு வந்து அந்த ஃபெமினிசம் அந்த ஒரு உமன் எம்பவர் விஷயத்தில் அங்கே இடிக்குது. இன்னாதான் ஆடி அமாவாசைக்கு எல்லாம் பண்ணிங்க, கும்பிடுங்க, இப்படி பண்ணுங்க நான் சொன்னாலும், அவங்க ஆடி அமாவாசை அன்றைக்கி நீங்கள் பிறர்கிட்ட கடன் வாங்கக்கூடாது, நீங்கள் பிறர்கிட்ட கடன் கொடுக்கக்கூடாது, பணம் இல்லாத வீட்டில் இருக்கிற மற்ற பொருட்கள் கூட மற்றவங்களுக்கு கடனாக கொடுக்கக்கூடாது. ஆடி முதல் அமாவாசை அன்று வாசல்லையும் பூஜை அறையிலையும் கோலம்லாம் போடக்கூடாது. வாசலில் தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு பெருக்கிடணும், மறந்து கூட வாசலில் கோலம் போடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்றைக்கி நீங்கள் உங்கள் முன்னோர்களை வணங்கி படையல் வைக்காமல் இருந்தால் கூட கட்டாயமாக காகத்துக்கு உங்கள் வீட்டில் சமைச்ச உணவுகளை எச்சில் படாமல் வைக்கணும். அதனோட அமாவாசை அன்னைக்கு தலைமுடி கட் பண்ணுறதோ நகம் வெட்டுறதோ அதெல்லாம் செய்யக்கூடாது. முக்கியமாக அமாவாசை அன்னைக்கு வீட்டில் அசைவ உணவுகளை சமைக்கவே கூடாது.
ஏன்னா முன்னோர்கள் வழிபடும் நாளான அமாவாசை அன்றைக்கி அசைவ உணவுகளை சமைக்கக்கூடாது. ஆடி அமாவாசை அன்றைக்கி காலையில் வீட்டையோ சமையல் அறையோ அல்லது பூஜை அறையோ சுத்தம் செய்யக்கூடாது. காலையில் ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது. முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவுகளை வீட்டில் உள்ளவர்கள் மட்டும்தான் சாப்பிடணும், மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. வெளியாட்களை வீட்டுக்கு அழைத்து கூட உணவளிக்கக்கூடாது. காகத்துக்கு சாதம் வைத்த பின்னாடி பித்திருக்கு படையல் இடணும், அதுக்கு முன்னால் படையல் இடக்கூடாது. முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, 2 இலைகள் போட்டு தான் படையல் போடணும். பெண்கள் தலைவிரி கோலத்துடன் இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநூறு இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் சமைக்க தொடங்க வேணும். இது வரைக்கும் எனக்கு ஓகே. இதில் கூட இன்னும் 2-3 விஷயங்கள் வந்து அந்த வெளியாளை கூப்பிட்டே வந்து அன்றைக்கே சாப்பாடு செஞ்சு 4 பேருக்கு தானம் பண்ணாதான் நல்லதுன்னு இருக்குது. ஆனால் வெளியாளை கூட்டின்னு வந்து நீங்கள் சாப்பாடு போடாதீங்கன்றது ஒன்றும் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட்டு சொன்னாங்க பாருங்கள். அது மட்டும் இல்லாத புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து சமைக்கவும் மற்றும் விளக்கேற்றுதல் செய்யணும். புடவை போன்ற ஒரு அந்த என்ன மாதிரி செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது, நீங்கள் நிறைய வேலை பண்ணணும். அமாவாசைன்னா உங்களுக்கு பித்திருக்கள் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு வீட்டை க்ளீன் பண்ணுற விஷயத்துலேருந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஒரு பெண்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஒரு காட்டன் நைட்டி போட்டுன்னு செய்தால் ஈஸியாக இருக்கும். புடவை மாடர்ன் ட்ரெஸ் போட்டுன்னு ஒன்றும் போய் யாரும் பண்ண போகிறது கிடையாது உங்களுக்கு. இதெல்லாம் மாடர்ன் ட்ரெஸ் போடுறவங்க இந்த கான்செப்டே சொன்னால் கூட பண்ண போகிறது கிடையாது. புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து தான் சமைக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து அனுப்பமான்னு ஒரு ஹிந்தி சீரியல் பார்த்துட்ருக்கேன். அது ஒரு 1500 எபிசோடு இருக்குது. சரி பரவாயில்ல, ரொம்ப இதை நம்ம நாட்டு இந்தியானுடைய கதை தானே அது, இந்திய பெண்களினுடைய படாத பாடுபடுற கதைங்க தானே அது. அதனால் வேண்டி எனக்கு அதை பார்த்துட்டு வேறு இப்போ நான் ரொம்ப செம கடுப்பில் இருக்கிறேன். அதில் இந்த அந்த அவங்க பண்ணுற இந்த மாமியாருங்களும் அந்த புருஷனுங்களும் பண்ணுற ஒரு கலாட்டா இருக்குது பாரு. இதில் இந்த மாதிரி விஷயங்க தான், இந்த புடவை போன்ற பாரம்பரிய உடைகளை அணிஞ்சு தான் இப்போ இவங்க சொன்ன அத்தனை விஷயமே லேடிஸ் பண்ணுற விஷயங்க தாங்குது. அதில் ஜென்ஸ் பண்ணுற விஷயம் எதுவுமே இல்லை, லேடிஸ் பண்ணுற விஷயங்க தான் மொத்தமே இருக்குது அங்கே. அது மொத்தத்தையும் இதில் நீ புடவை போன்ற பாரம்பரிய உடை கட்டிட்டு செய்து தான் செய்யணும் அப்படின்றது ஒரு அவ்வளவு அனல் பறக்கும் நம்மளுக்கு செகண்ட் ஃப்ளோர்லேயோ எதனா இருந்தால். அதுவும் இந்த சென்னை போன்ற இடங்கள் சவுத் இந்தியா சைடில் பயங்கர அனலாக இருக்கும் உங்களுக்கு. அதில் இந்த மாதிரி மற்ற ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு காட்டன் நைட்டி போட்டுன்னு பண்ணிட்டு பூஜை பண்ணும்போது கூட வேணால் ஒரு புடவை கட்டிக்கலாம் வேணாம். இது எனக்கு கொஞ்சம் நெருடலாக தான் இருக்குது. 1000 தான் இந்த மாதிரி விஷயங்களால் தான் இதை செய்யவே பிடிக்காது போயிடுது எல்லாருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை வைக்கிறதுனால தான் இந்த பித்ருக்களை நினைக்கணும், பித்ருங்களை வணங்கணும், பித்ருக்களை மனசில் நினைக்கணும், அவங்களுக்கு எதானா வச்சாதான் அவங்க ஆத்மா இதுவாகும்னு. இத்தனைக்கும் நான் நிறைய ஆத்மா போன ஜென்மம் இந்த ஜென்மம்னு அந்த அளவுக்கு நான் ரொம்ப ரொம்ப பாரம்பரியமாக பேசுகிற ஒரு ஆள். ஆனால் எனக்கு கூட வந்து இந்த இவங்க எந்த இடத்துல தப்பு பண்ணுறாங்கன்னு புரியுது பாருங்கள். அதனால தான் இன்றைக்கி வருங்கால உலகத்தில் இருக்கிற நல்ல மாடர்ன் பெண்களுக்கு இதை செய்யவே வேணாம், இது மொத்தமே ஒரு சுத்த அபத்தம், இது செய்யவே வேணான்ற எண்ணத்துக்கு அவங்க போயிடுறதுக்கு காரணமாக போயிடும் அப்படின்றது தான் என்ற விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். நான் சொன்ன விஷயத்தில் எந்த அளவுக்கு நியாயமாக இருக்குதுன்றது விஷயத்த நீங்கள் சொன்னது கரெக்டு தான்ன்றது உங்கள் மனசுக்கு பட்டுதானா சொல்லுங்கள். இதில் சில பேர் சில பூமரு ஸோ சிலர் டாக்ஸிக் இதுக்கு புடவை கட்டின்னு செஞ்சுட்டா என்ன ஆகிட போகுது, அவங்க நல்லது தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்க சில பேர் இருப்பீங்க. அவங்க நீங்கள் உங்கள் பாட்டுன்னு நீங்கள் சொல்லி எப்படியோ சொல்லி அவங்க பண்ணவே போகிறதில்ல. யாரும் மாடர்ன் உலகத்தில் வந்து தொட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால அதை செய்யவே வேணான்னு முடிவு எடுப்பாங்க. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செஞ்சு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு 2-3 பேருக்கு ஷேர் பண்ணி அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். Thank you all.